அனைவருக்கும் வணக்கம். திமுக நிர்வாகிகள் கூட்டத்தில் மதுபானம் பரிமாறப்பட்ட காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி பெரும் பரபரப்பையும் பெரும் அதிருப்தியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. அது பற்றி தான் விரிவாக பேச போகிறோம். கடந்த சில நாட்களாகவே திமுகவில் நடந்து வரக்கூடிய செய்திகள், திமுகவினுடைய அமைச்சர்களுடைய செயல்பாடுகள் இதெல்லாமே திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை ஏற்படுத்தி வருகிறது. குறிப்பாக திமுகவின் மூத்த அமைச்சர்கள் துரைமுருகன், அதே போன்று தற்போது அமைச்சரவையிலிருந்து விடுவிக்கப்பட்ட பொன்முடி போன்ற நபர்களுடைய ஆபாசமான பேச்சு, கொச்சையான பேச்சு இதெல்லாமே மக்கள் மத்தியிலே ஒரு முகம் சுளிப்பை ஏற்படுத்தி வந்தது. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் தான் 2 தினங்களுக்கு முன்பு திமுகவினுடைய அமைச்சர்கள் செந்தில் பாலாஜி, பொன்முடி 2 பேருமே அமைச்சரவையிலிருந்து நீக்கப்பட்ட செய்திகள் எல்லாமே வெளியானது. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் திமுக அமைச்சர்களுடைய சொத்து குவிப்பு வழக்குகள், அந்த வழக்குகள் எல்லாம் அந்த வழக்குகளில் இவர்கள் விடுவிக்கப்பட்டதெல்லாம் செல்லுபடி ஆகாது என்று சொல்லி தீர்ப்பு ரத்து செய்யப்பட்டு மறுபடியும் அந்த வழக்குகளை விசாரணைக்கு எடுக்க வேண்டும் என்று தொடர்ந்து ஒவ்வொரு அமைச்சரும் சிக்கி வருகிறார்கள். இதெல்லாமே திமுகவுக்கு ஒரு பின்னடைவை ஏற்படுத்தி வரக்கூடிய சூழலில் தான் ஒரு காணொலி சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. நீங்கள் அதை பார்த்திருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். பார்க்காதவர்கள் இதை பாருங்கள். இந்த காணொலியை பார்க்கிற போது ஏதோ ஒரு மண்டபத்தில் ஏதோ திருமண நிகழ்வோ ஏதோ ஒரு நிகழ்வோ நடக்கிறது, அதிலே உணவு பரிமாறப்படுகிறது என்று சிலர் நீங்கள் நினைக்கலாம். ஆனால் உண்மை அதுவல்ல. என்ன செய்தின்னா, கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திமுகவினுடைய நிர்வாகிகளுக்கான கூட்டம், இளைஞரணி அமைப்பாளர்கள் மற்றும் வாக்குச்சாவடி முகவர்களுக்கான கூட்டம் நடக்கிறது. அந்த கூட்டத்தில் ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினர் கலந்து கொள்கிறார். இன்னும் திமுகவினுடைய நிர்வாகிகள் அதில் கலந்து கொண்டு பேசுகிறார்கள். கூட்டம் முடிந்ததும் எல்லோருக்குமே உணவு பரிமாறப்படுகிறது. கிட்டத்தட்ட 300 பேர் என்று சொல்கிறார்கள். எல்லோருக்கும் உணவு பரிமாறப்படுகிறது. பொதுவாக இது போன்ற அரசியல் கட்சிகளினுடைய கூட்டம் முடிந்ததற்கு பிறகு உணவு பரிமாறப்படுவது வழக்கமான ஒன்றுதான். அதில் ஒன்றும் அது ஒன்றும் புதிய செய்தி இல்லை. அப்போ அதே போன்று உணவு பரிமாறப்படுகிறது. உணவோடு நிறுத்தியிருந்தார்கள் என்றால் எந்த பிரச்சனையும் இல்லை. பொதுவாக இது போன்று உணவு பரிமாறப்படுகிற போது குடிப்பதற்கு தண்ணீர் வைக்கப்படும், பாட்டில் தண்ணி வைப்பாங்க. அதே போன்று இங்கே தண்ணீரும் வைக்கப்பட்டிருக்கிறது. கூடுதலாக இன்னொரு தண்ணீரும் வைத்திருக்கிறார்கள், இன்னொரு பாட்டிலும் வைத்திருக்கிறார்கள். பீர் பாட்டில் வச்சிருக்கிறாங்க. அங்கே கலந்து கொண்ட எல்லோருக்கும் பீர் வழங்கப்பட்டிருக்கிறது.
திமுகவினுடைய நிர்வாகிகள் கூட்டத்தில், இளைஞரணி நிர்வாகிகள் கூட்டத்தில் கலந்து கொண்ட நபர்களுக்கு பீர் வழங்கியிருக்கிறது திமுக. இது போன்ற வெளிப்படையான ஒரு காட்சியை எங்காவது பார்த்திருக்கிறீர்களா நீங்கள்? ஆளுங்கட்சியினுடைய நிர்வாகிகளினுடைய கூட்டத்தில் வெளிப்படையாக மதுபானம் வழங்கப்பட்டிருக்கிறது. நம்ம எத்தனையோ திருமண நிகழ்வுகள், மற்ற நிகழ்வுகள், ஏன் மற்ற அரசியல் கட்சிகளுடைய கூட்டம் எல்லாம் கூட நம்ம பார்த்திருக்கிறோம். மதுபானம் குடிப்பாங்க. மதுபான பழக்கம் கொண்டவர்கள் மதுபானத்தை அருந்துவது வழக்கம், பல இடங்களிலும் அது இருக்கிறது. ஆனால் இப்படி வெளிப்படையாக வர்ற எல்லாருக்குமே தண்ணி பாட்டில் கொடுக்கறது போன்று இந்த மதுபான பாட்டிலை கொடுக்கக்கூடிய நிகழ்வு எங்கேயுமே நடந்திருக்காது. இப்போது என்ன மாதிரியான ஒரு கலாச்சாரத்தை கொண்டு வர்றாங்க பாருங்களேன். எவ்வளவு மோசடித்தனமான ஒரு கலாச்சாரம், எவ்வளவு மோசமான கலாச்சாரம், எவ்வளோ கேடு கெட்ட ஒரு கலாச்சாரம். இதுக்கு முன்னாடி என்ன செஞ்சுட்டு இருந்தாங்க? இது மாதிரி மதுபானத்தை கொடுக்கறது, இதை செஞ்சுட்டு தான் இருந்தாங்க. மறைமுகமாக செய்தார்கள். கட்சி கூட்டத்துக்கு ஆள் சேர்க்கறதுக்கு மதுபானம் கொடுப்பாங்க, அதே போன்று வாக்கு செலுத்துறதுக்கு மதுபானம் கொடுப்பாங்க. இதெல்லாம் ஏற்கனவே இவர்கள் செய்த ஒன்றுதான், இது புதிய செய்தி இல்லை. இதில் எது புதிய செய்தி என்றால், மறைமுகமாக செய்து வந்தவர்கள் இப்போது வெளிப்படையாக செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். இதுக்கு முன்னாடி ஒரு அச்சம் இருந்தது அவர்களுக்கு, இதெல்லாம் செய்கிறது தவறு என்று சொல்லி மறைமுகமாக செஞ்சுட்டு வந்தாங்க. இப்போது நாங்கள் ஆளுங்கட்சி, நாங்கள் அதிகாரத்தில் இருக்கிறோம், நாங்கள் என்ன வேணாலும் செய்வோம், எங்களை கேட்பதற்கு யார் இருக்கிறா, நாங்கள் மதுபான விருந்தே நடத்துவோம், எங்களை தடுப்பதற்கு கட்டுப்படுத்துவதற்கு இங்கே யாரும் இல்லை என்று ஒரு செய்தியை சொல்ல வருகிறது. அப்படி இல்லைன்னா வேற என்ன செய்தியை சொல்ல வர்றீங்க? திராவிட முன்னேற்ற கழகம் இப்படி ஒரு மதுபான விருந்தை கட்சியினருக்கு நடத்தியதன் மூலமாக, அதாவது வெளிப்படையாக நடத்தியதன் மூலமாக தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ்நாட்டிற்கும் நீங்கள் சொல்ல வரக்கூடிய செய்தி என்ன? இது போன்ற நிகழ்ச்சிகளிலெல்லாம் நீங்கள் ஒளிச்சு போய் குடிக்காதீங்க, வெளிப்படையாக நீங்கள் இது போன்று மதுபானத்தை அருந்தலாம். நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யக்கூடிய நபர்களை நீங்கள் அவர்களுக்கு நேரடியாகவே யாரை பார்த்தும் அச்சப்படாமல் நீங்கள் மதுபானத்தையும் அவர்களுக்கு வழங்கலாம் என்கிற செய்தியை சொல்ல வருகிறதா? மற்ற கட்சிகளும் வெளிப்படையாக இந்த வேலையை நீங்கள் செய்யலாம் என்கிற செய்தியை சொல்ல வருகிறதா? என்ன செய்தியை சொல்ல வர்றீங்க நீங்க? ஏற்கனவே தமிழ்நாட்டை சீரழித்து வைத்திருக்கிறீர்கள். தமிழ்நாட்டை ஒரு தலைமுறை இளைஞர்களையே முழுக்க முழுக்க போதைப் பொருட்களுக்கு அடிமையாக்கி வைத்திருக்கிறீர்கள். நீங்கள் தானே சொன்னீர்கள் கடந்த ஆட்சி காலத்தில், என்ன சொன்னீங்க? நாங்கள் ஆட்சிக்கு வந்ததும் பூரண மதுவிலக்கை அமல்படுத்துவோம் சொன்னீர்களா இல்லையா? கொரோனா காலகட்டத்திலெல்லாம் வீட்டில் கொடியை பிடிச்சிட்டு போராட்டம் நடத்தினீர்களே ஐயா ஸ்டாலின் அவர்கள் எல்லாம், இதுக்கு தானா? இதுக்கு தான் போராட்டம் நடத்தினீர்களா? அக்கா கனிமொழி அவர்கள் என்ன சொன்னாங்க? இந்தியாவிலேயே அதிக அளவிலே இளம் விதவைகள் இருப்பது தமிழ்நாட்டில் தான். காரணம் என்னவென்றால் இந்த டாஸ்மாக் மதுபானத்தை குடித்து குடும்ப தலைவர்கள் எல்லாம் மரணமடைகிறார்கள். நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம் என்றால் பூரண மதுவிலக்கை கொண்டு வருவோம். அது மட்டுமல்லாமல் இன்னொரு செய்தியும் சொன்னாங்க, பூரண மதுவிலக்கு வந்ததும் எங்கள் கட்சியினர் நடத்தக்கூடிய ஆலைகளை எல்லாம் நாங்கள் மூடிவிடுவோம் என்று சொல்லி. எப்போ ஆட்சிக்கு வருவீங்க? எப்போ திமுக ஆட்சிக்கு வரப்போகிறது என்கிற கேள்வியை மக்கள் எழுப்புகிறார்கள். நீங்கள் தான் ஆட்சியில் இருக்கிறீர்கள் என்பதாவது தெரியுமா உங்களுக்கும் உங்களுடைய அண்ணனுக்கும்?
எவ்வளோ ஒரு கேடு கெட்ட வேலை பாருங்களேன் இது. இதை எப்படி நம்ம வந்து அனுமதிப்பது? இதை ஒரு பெரிய பெரிய ஒரு பேசு பொருளாக முதலில் மாற்றியிருக்க வேண்டாமா இந்த ஊடகங்கள்? இதை ஒரு விவாத பொருளாக மாற்றியிருக்க வேண்டாமா? ஒரு அரசியல் கட்சியினுடைய கூட்டத்தில் வெளிப்படையாக கட்சியினருக்கு மதுபான விருந்து வைக்கப்பட்டிருக்கிறது, இதை பேச வேண்டாமா? இவங்களுடைய இந்த செயல் அம்பலப்படுத்தப்பட்டிருக்க வேண்டாமா? அதுவும் இந்த சம்பவம் நடந்தது எங்க தெரியுமா? கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நடந்திருக்கிறது. இதே கள்ளக்குறிச்சியில் தான் கள்ளச்சாராய மரணங்கள் நடந்தது. ஒட்டுமொத்த நாடை கொந்தளித்தது. அப்போது என்னெல்லாம் பேசினார்கள்? கள்ளச்சாராயத்தை தடுப்போம், நாங்கள் கள்ளச்சாராயத்தை மட்டுமல்ல போதைப் பொருட்களுக்கு எதிராக நாங்கள் எல்லா விதமான நடவடிக்கையும் எடுப்போம். இதுதானா? இதுதான் நீங்கள் போதைப் பொருட்களுக்கு எதிராக எடுக்கக்கூடிய நடவடிக்கையா? இளைஞர்கள் போதையின் வழியில் செல்லக்கூடாது என்ற ஐயா ஸ்டாலின் அவர்கள் அறிவுரையெல்லாம் வழங்கினாரே, காணொலிகள் எல்லாம் வெளியிட்டாரே, என்னது இது? உங்கள் கட்சியின் இளைஞர்களை முதலில் சரி செய்யுங்கள். அந்த கூட்டத்தில் மதுபான விருந்து வச்சு மதுபானத்தை குடிக்க வச்சுட்டீங்க. அங்கிருந்து வெளியே செல்கிறார்கள். போகிற வழியில் போதை தலைக்கேறி ஏதாவது விபத்து ஏற்பட்டதென்றால் யார் பொறுப்பேற்பது? இதில் வந்து பீர் மட்டும்தான் வழங்கினோம் என்று சொல்லி சிலர் சொல்வார்கள், அதை நியாயப்படுத்துவாங்க. வேற என்னெல்லாம் வழங்கினார்கள் என்று யாருக்கு தெரியும்? இது வெளிப்படையாக காணொலி வந்ததனால் பீர் இருந்தது நமக்கு தெரியுது. பீர் இருக்கக்கூடிய இடத்துல பீர் மட்டும்தான் இருந்ததா, இல்லை வேறு என்ன மாதிரியான மதுபான பொருட்கள் எல்லாம் இருந்தது, வேறு ஏதாவது போதைப் பொருட்கள் இருந்ததா, அது நமக்கு தெரியாது. அது நமக்கு தெரியாது. நமக்கு காணொலி வெளியே வந்ததில் அந்த காணொலியில் என்ன இருந்ததோ அதை நம்ம வந்து பேசுகிறோம். அப்போ இந்த மதுபானத்தை அறிந்துவிட்டு வெளியே செல்லக்கூடிய நபர்கள் வாகனத்தில் ஏதாவது விபத்து ஏற்படுத்தினாலோ, வெளியே போய் பொதுமக்களிடம் தகராறில் ஈடுபட்டாலோ, ஏன் இவர்கள் எல்லோரும் வீட்டுக்கு தானே போகிறாங்க? வீட்டில் போய் குடும்பத்தினரிடம், பிள்ளைகளிடம், பெற்றோரிடம், மனைவியிடம் தகராறு செய்தாலோ யார் பொறுப்பு அதற்கு? இன்னைக்கு நாட்டில் நடக்கக்கூடிய பெரும்பாலான குற்றங்கள் பார்த்தீங்கன்னா இந்த போதைப் பொருட்களுக்கு அடிமைப்படுத்தப்பட்ட நபர்களால் தான் நடத்தப்படுகிறது. ஒரு கொலையாக இருக்கட்டு, கொள்ளையாக இருக்கட்டு, பாலியல் வன்புணர்வாக இருக்கட்டு, இது போன்ற பெரும்பாலான தவறுகளையும் செய்யக்கூடிய நபர்கள் ஒரு கட்டிங் போட்டு தான் செய்கிறான். அதிக அளவிலே குற்றச்சம்பவங்கள் நடப்பதற்கு காரணம் இந்த மதுபானமாகத்தான் இருக்கிறது. அதே போன்று விபத்து, சாலை விபத்துகள் அதிக அளவில் நடப்பதற்கு காரணம் இதுவாகத்தான் இருக்கிறது. நீங்கள் தான் சொல்றீங்க மதுபானம் அறிந்துவிட்டு வாகனம் ஓட்டாதீர்கள் என்று சொல்லி. உங்கள் கட்சி கூட்டத்திற்கு வந்திருக்கக்கூடிய இளைஞர்களுக்கே மதுபானத்தை கொடுத்து விட்டு மதுபானம் அறிந்துவிட்டு வாகனத்தை ஓட்டாதீர்கள் என்றால் அப்போ இவர்கள் எல்லோரும் எப்படி வீட்டுக்கு சென்றாங்க? மதுபானம் அறிந்து விட்டு வாகனம் ஓட்டி விட்டு தானே வீட்டுக்கு சென்றிருப்பார்கள். திமுகவை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் அவங்களுக்கு புதுசுங்க. இதெல்லாம் ஒரு சர்வசாதாரணமான விஷயம். பிரபல போதைப் பொருள் கடத்தல் மன்னன் ஜாபர் சாதிக். ஜாபர் சாதிக் செய்ததையே திமுகவினர் ஒரு பொருட்டாக எடுக்கவில்லை. ஜாபர் சாதிக் மீதே நடவடிக்கை எடுக்கல. இவர்கள் எங்கே நடவடிக்கை எடுத்தார்கள்? மாநில அரசு நடவடிக்கை எடுத்ததா? எடுக்க மாட்டார்கள். இவர்கள் எடுத்திருக்க வேண்டும் இல்லையா?
ஜாபர் சாதிக் யார் என்பது தெரியாமல் தான் அவனை கட்சியினுடைய அயலக அணியினுடைய நிர்வாகியாக வைத்திருந்தீர்களா? இவர்கள் ஜாபர் சாதிக் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை என்பதற்கு சான்று இந்த நிகழ்ச்சி தான். இவர்களை போதை விருந்து தானே வைக்கிறார்கள். இவர்கள் எப்படி போதைப் பொருள் கடத்தல் மன்னன் மீது நடவடிக்கை எடுப்பார்கள்? அதெல்லாம் எடுக்க மாட்டார்கள். சமீபத்தில் கூட இவர்கள் ஆலோசனை கூட்டமெல்லாம் போட்டார்கள். தமிழ்நாட்டில் டாஸ்மாக் விற்பனை குறைந்திருக்கிறது, டாஸ்மாக் விற்பனையை அதிகரிப்பது எப்படி, மக்களை குடிக்க வைப்பது எப்படி என்று சொல்லி ஆலோசனை கூட்டமெல்லாம் போட்டார்கள். இப்போ பார்த்தீங்களா, கட்சிக்காரனை குடிக்க வைத்து பணம் பார்க்கிறது திமுக. இவர்களுக்கு தானே செல்கிறது பணம் எல்லாம். மதுபான ஆலைகள் யாருக்கு சொந்தம்? இவர்களுக்கு தான் சொந்தம். திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் ரட்சகனுடைய இல்லத்திலும் அவர் சார்ந்த பகுதிகளிலும் சோதனை நடத்தி பிணவரையில், அவருடைய மருத்துவமனை பிணவரையிலிருந்து கட்டுக்கட்டாக பணம் எல்லாம் எடுக்கப்பட்டது. சமீபத்தில் கூட அமலாக்கத்துறை ஜெகத் ரட்சகனுக்கு சொந்தமான மதுபான ஆலையில், அந்த ஆலையினுடைய அலுவலகத்தில் எல்லாம் சோதனை நடத்தியது இந்த டாஸ்மாக் வழக்கில். அப்போ இவர்கள் எப்படி மதுபானத்திற்கு எதிரான நடவடிக்கைகள் எடுப்பார்கள்? பூரண மதுவிலக்கு கொண்டு வந்தால் அரசை நடத்த முடியாது என்றெல்லாம் சொல்கிறார்கள். அதெல்லாம் இல்லை. ஜெகத் ரட்சகனுக்கு வருமானம் வராது, மதுபான ஆலைகளுக்கு வருமானம் வராது. அங்கே வருமானம் வரவில்லை என்றால் என்ன ஆகும்? இவர்களுக்கு கட்சி நடத்த முடியாது. இதுதான் பிரச்சனை. இதில் அந்த காணொலி எப்படி வெளியாக இருக்குன்னா, அந்த கூட்டத்தில் இருந்த ஒருவரை எடுத்திருக்கிறார். இப்போ அவர் யார் என்று தேடிட்டு இருக்கிறாங்களாம். யார் நம்ம கூட்டத்திலிருந்து காணொலியை எடுத்து வெளியே விட்டது என்று அவரை தேடி கண்டுபிடித்து என்ன செய்ய போகிறீர்கள்? அந்த மதுபான விருந்தை நடத்தியது யார் என்பதை கண்டுபிடியுங்கள். திமுக தலைமைக்கு தெரிந்து நடந்ததா, தெரியாமல் நடந்ததா? இல்லை தெரியாமல் நடந்தது என்றால் இதை செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும் இல்லையா? ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்பட்டதா? அதெல்லாம் எடுக்கப்படாது. ஊடகங்களும் இதை பேசாது. சமூக வலைதளங்களில் நம்மை போன்றவர்கள் பேசிக் கொண்டிருப்போம், அவ்வளவுதான். ஊடகங்கள் இதையெல்லாம் பெரிய விவாத பொருளாக மாற்ற மாட்டார்கள். அவர்களுக்கு வேறு செய்திகள் இருக்கிறது இல்லையா விவாதிப்பதற்கு. எது எப்படியோ திராவிட முன்னேற்ற கழகம் ஒவ்வொரு நாளும் தன்னுடைய செயல்பாடுகள் மூலமாக தன்னுடைய ஆட்சியின் இறுதி கட்டத்தை அடைந்து வருகிறது.